அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு தகுந்த சிவரூபங்கள், நம்ம வழிபட வேண்டியது யார் அப்படின்னு பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரம் கேதுவோட ஆதிக்கத்தில் உள்ளது. இவங்க வழிபடக்கூடிய சிவன் கோமாதா கூடிய சிவனை வழிபடணும். பரணி நட்சத்திரக்காரங்க சுக்கிரனோட அம்சம் உள்ளவங்க. இவங்க சக்தியும் சிவனும் உள்ள சிவனை வழிபடலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சூரியனோட ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க. இவங்க சிவனை தனியாகவே வழிபடலாம். ரோகிணி சந்திரனோட அம்சம் கொண்டவங்க. இவங்க பிறை சூடிய பெருமான வழிபடலாம். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்க செவ்வாயோட ஆதிக்கம் உள்ளவங்க. இவங்க முருகனுடைய சிவனை வழிபடலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ராகுவோட ஆதிக்கத்துல இருப்பாங்க. இவங்க நாகம் அபிஷேகம் செய்யும் சிவனை வழிபடலாம். புனர் பூசம் நட்சத்திரக்காரங்க குரு ஆதிக்கத்துல இருப்பாங்க. இவங்க விநாயகர் முருகனுடன் உள்ள சிவனை வழிபடலாம். பூசம் நட்சத்திரக்காரங்க சனி கிரகத்தோட ஆதிக்கத்துல இருப்பவங்க. இவங்க நஞ்சு உண்டும் சிவனை வழிபடலாம். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க புதனோட ஆதிக்கத்துல இருப்பாங்க. இவங்க விஷ்ணுவோட உள்ள சிவனை வழிபடலாம். மகம் நட்சத்திரக்காரங்க கேதுவோட ஆதிக்கத்துல இருப்பாங்க. இவங்க விநாயகரை மடியில வைத்திருக்கக்கூடிய சிவனை வழிபடலாம். பூரம் நட்சத்திரக்காரங்க சுக்கிரனோட ஆதிக்கத்துல இருப்பாங்க. இவங்க அர்த்தநாதீஸ்வரரை வழிபடலாம். உத்திரம் நட்சத்திரக்காரங்க சூரியனோட ஆதிக்கத்துல இருப்பாங்க. இவங்க நடராஜ பெருமான் தில்லையாம்பதிய வழிபடலாம். அஸ்தம் நட்சத்திரக்காரங்க சந்திரனோட ஆதிக்கத்துல இருப்பாங்க. இவங்க தியானமா அமர்ந்திருக்கக்கூடிய சிவனை வழிபடலாம். சித்திரை நட்சத்திரக்காரங்க செவ்வாய் ஆதிக்கத்துல இருப்பாங்க. இவங்க பார்வதி தேவியோட நந்தி அபிஷேகமா தரிசிக்கக்கூடிய சிவனை வழிபடலாம். சுவாதி நட்சத்திரக்காரங்க ராகுவோட ஆதிக்கத்துல இருப்பாங்க. இவங்க சகஸ்கர லிங்கத்தை வழிபடலாம். விசாகம் நட்சத்திரக்காரங்க குரு அம்சம் கொண்டவங்க. இவங்க காமதேனு மற்றும் பார்வதியோட உள்ள சிவனை வழிபடலாம். அனுஷம் நட்சத்திரக்காரங்க சனியோட ஆதிக்கத்துல இருப்பாங்க. இவங்க ராமர் வழிபட்ட சிவனை வழிபட்டா இவங்களுக்கு நன்மை நடக்க ஆரம்பிக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க புதனோட ஆதிக்கத்துல இருப்பாங்க. இவங்க நந்தியோட இருக்கக்கூடிய சிவனை வழிபடணும். மூலம் நட்சத்திரக்காரங்க கேதுவோட ஆதிக்கத்துல இருப்பாங்க. இவங்க சர்வ விநாயகருடன் உள்ள சிவனை வழிபடணும். பூராடம் நட்சத்திரக்காரங்களோட அதிபதி சுக்கிரன். இவங்க வழிபடக்கூடிய சிவன் சிவசக்தி கணபதி ஆகும். உத்திராடம் சூரியனோட அம்சம் ரிஷபத்துல மேல அமர்ந்து பார்வதியின் அபிஷேகத்தை காணும் சிவனை வழிபடணும்.
திருவோணம் நட்சத்திரக்காரங்க சந்திரனோட அம்சம் கொண்டவங்க. இவங்க சந்திரனில் அமர்ந்து விநாயகரை ஆசிர்வதிக்கும் சிவனை வழிபடணும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்க செவ்வாயோட அதிபதி. இவங்க மனக்கோலத்தோடு உள்ள சிவனை வழிபடணும். சதயம் நட்சத்திரக்காரங்க ராகுவோட அதிபதி. இவங்க ரிஷபம் மீது சக்தியோட உள்ள சிவனை வழிபடணும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குரு அம்சம் கொண்டவங்க. இவங்க விநாயகரை மடியின் மீதும் முன்புறம் சக்தியும் பின்புறம் இணைத்து காட்சி தரும் சிவனை வழிபடணும். உத்திராட்டாதி நட்சத்திரக்காரங்க அவங்களுடைய அதிபதி சனி. இவங்க கைலாய மலையில காட்சி தரக்கூடிய சிவனை வழிபடணும். ரேவதி நட்சத்திரக்காரங்க புதன் அம்சம் கொண்டவங்க. இவங்க குடும்பத்தோடு உள்ள சிவனை வழிபடணும். இப்ப சொன்ன சிவன் அம்சம் நீங்க வழிபட்டு வரும்போது உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்க ஆரம்பிக்கும். மிக்க நன்றி.